One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். ஆண்டாள் திருப்பாவையோட பாசுரங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் மார்கழி மாதத்தில் ஒன்றாம் தேதி முதல் கடைசி நாள் வரைக்கும் என்னென்ன பாசுரங்களை பாடலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். முதல் இரண்டு நாட்கள் பாடலை முடிச்சிட்டோம். மூன்றாவது பாடலை இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆண்டாள் அப்படின்னாலே அது மார்கழி மாதத்துக்கு உரிய கடவுள், தனிச்சிறப்பான கடவுளில் ஆண்டாள். அதே மாதிரி மார்கழி மாதம்னா அது வந்து சைவத்துக்கும் வைணவத்துக்கும் மிகப்பெரிய அளவுக்கு ரொம்ப ஈர்ப்பு உள்ள மாதங்கள். அதாவது இறைவனுக்காக எல்லாம் நம்மளை அர்ப்பணிச்சுக்கக்கூடிய ஒரு மாதங்களாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆழ்வார்களுடைய தமிழை பற்றி நம்ம கடந்த நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வந்துட்டோம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா முதல் இரண்டு பாடல்களும் அதுக்கான விளக்கத்தையும் பார்த்துட்டோம். இப்போ மூன்றாவது பாடலை பார்க்க போகிறோம். ஆழ்வார்களை பார்த்திங்கன்னா இறைவனை எந்த அளவுக்கு புகழ்ந்து பாடியிருக்காங்களோ அதை விட இயற்கையை அதிக அளவுக்கு போற்றி பாடியிருப்பாங்க. சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் கூட அதில் நிறைய சொல்லப்பட்டிருக்கும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இப்போது ஒரு பாவை நோன்பு நோக்கிறதுக்கான பெண்களை வந்து தயார்படுத்துகிறதா முதல் பாட்டு. அடுத்தது இரண்டாவது பாட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்படி வந்து இதெல்லாம் அந்த பாவை நோன்பு அந்த விரத முறைகளில் என்னென்னத்தெல்லாம் கடைபிடிக்கணும், எது எதெல்லாம் செய்யக்கூடாது, அப்படியெல்லாம் வந்து அதை தொடர்ச்சியாக சொல்லக்கூடிய பாடல் ஆண்டாள் பாடியிருப்பாங்க. மூன்றாவது பாடலை பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை வளங்களை பற்றி சொல்லுவாங்க பாரு. பாவை நோன்பு நோற்றா மழையெல்லாம் வரும். இந்த மழைங்கிறது எந்த அளவுக்கு ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கும் இந்த மக்களோட செழுமைக்கும் விவசாயத்துக்கும் கால்நடைகளுக்கும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது, அந்த மழைங்கிறது எப்படி பெய்யணுங்கிறத பற்றி ரொம்ப அற்புதமாக சொல்லியிருப்பாங்க. அப்படி ஒரு மழை பெய்யறதுனால அந்த காட்சிகள் அப்படியே கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிற மாதிரி இருக்கும். தமிழ் மேலே ஆழ்ந்த பற்று கொண்டவர்கள், இயற்கை மீது ஆழ்ந்த பற்று கொண்டவர்கள் அளவுக்கு அதிகமாக படிக்க வேண்டியது வந்து ஆண்டாளுடைய பாடல்களை வந்து கண்டிப்பாக படிச்சிருப்பாங்க. முதல்ல பாடலை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம விளக்கத்துக்கு வரோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றினீர் ஆடினால் தீதின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரு சென்னல் ஊடுகயல் உகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். என்ன அற்புதமான பாடல் வரிகளை பாருங்களேன். அதாவது ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி, இந்த உத்தமன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து புருஷன் அப்படிங்கிறது நம்ம வடமொழி சொல் இல்லையா, ஆணை குறிக்கிறது புருஷன். இந்த புருஷன்லேயே உத்தமமானவன் புருஷோத்தமன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. பெருமாளுக்கு புருஷோத்தமன் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. இந்த இடத்துல அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு ப பரமநடி பாடி அப்படியே சொல்லிட்டு வரவங்க நாராயணனே நமக்கே பறை தருவான்னு முதல்ல சொன்னாங்க. இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க, பரமநடிப்பாடின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பண்ணாங்க. இப்போ மூணாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி. அப்போ பெருமாளுடைய திரிவிக்ரம அவதாரம். இந்த பெருமாளுடைய திரிவிக்ரம அவதாரம் அப்படின்னா வாமன அவதாரம் எடுக்கிறார் இல்லையா? வாமன அவதாரம் எடுத்துகிட்டு வரும்போது மாவலி அப்படிங்கிற ஒரு மன்னன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு தான தர்மங்களில் அப்படி ஒரு அற்புதமான மனிதனை அந்த பூமியில் செல்வ சிறப்போடு திகழ்ந்திருக்கான். யார் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்கிறதுனால அவனுக்கே வந்து தன்னை மிஞ்சி இந்த உலகத்தில் தான தர்மம் பண்ணுறவங்க யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம், அது ஈகோன்னு சொல்லக்கூடாது, தலகணம்னு சொல்லக்கூடாது, ஒரு எண்ணம் அவனுக்கு இருந்திருக்கு. அப்போ வந்து அவர்களுக்கு குருவாக இருந்தவர் வந்து அசுர குருன்னு சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியார். இந்த சுக்கராச்சாரியார் தான் வந்து என்ன பண்ணுறாங்க, சுக்கிரன் தானே செல்வத்துக்கு அதிபதி. அதாவது வந்து எப்படியும் இறைவனை அடையலாம், செல்வத்தை அடையலாம், இப்படி எல்லாத்தையும் மகிழ்ச்சியை கொடுத்து இறைவனை அடையிறதுக்கு வழி சொல்கிறவர் தானே சுக்கிரன். இந்த சுக்கிரன் தான் வந்து மாவலிங்கிற அந்த மகராசனுக்கு மகாராஜாவுக்கு வந்து ஆலோசகராக இருக்கிறார். இவர் வந்து அசுர குரு இல்லையா? அப்போ இவரோட பேச்சை கேட்டு பேச்சை கேட்டு பேச்சை கேட்டு அவர் நல்லா செய்கிறாரு. தான தர்மங்களில் இந்த உலகத்திலே மிகச்சிறந்தவராக விளங்குறார். இது வந்து புராண கதை தான். அப்படி விளங்கும்போது அவருடைய செருக்கு அடக்குவதற்காக வாமன அவதாரம் எடுத்து வரார் பெருமாள். வாமனன் அப்படிங்கிறது குள்ளமான உருவம். அந்த குள்ளமான உருவம் வந்து இறைவன்கிட்ட வந்து எனக்கு ஒரு மூன்றடி நிலம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இந்த குள்ளமான உருவம் எடுத்தவர் தான தர்மங்களில் சிறந்து விளக்கிய மாவலி மகாராஜா கிட்ட வந்து என்னுடைய காலடியால் இரண்டடி நிலம் எனக்கு வேணும், மூன்றடி நிலம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்படியா, மூன்றடி தானே, நீங்கள் எடுத்துங்க, இதில் என்ன பிரமாதம், நாட்டையே கேட்டால் கூட கொடுப்பனே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அது தாரை வார்த்து கொடுத்துட்றாரு. வாமன அவதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பெருமாள் வந்து இரண்டே அடியில் உலகத்தை அளந்துடுறாரு. இன்னும் ஒரு அடி அவர் கொடுக்க முடியல. அப்போ தான் என்ன சொல்கிறாரு, அவருடைய பாதத்தின் மீது அவருடைய தலையின் மீது வாமனன் பாதம் வைத்து அமுக்கதா ஒரு வரலாறு அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இது புராண கதை. இந்த புராண கதையில் இந்த மாவலி நினைவாகத்தான் இன்னும் வந்து கேரளா பகுதியில் ஓணம் பண்டிகை இன்னும் சிறப்பாக வந்து கொண்டாடப்படுறதா ஒரு ஐதீகம். அது வந்து பழைய காலத்து கதைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடின்னா பெருமாள் தான். ஓங்கி உலகளந்தவன், இந்த உலகத்தை அளந்தவன்ல உலகளந்த பெருமாள்னே பேர் இல்லையா, திரிவிக்ரம அவதாரம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த உத்தமன் பேர் பாடி நாம் வந்து பாவை நோன்பு நூற்றால் இந்த உலகத்தில் என்ன பெய்யுமா, தீதின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. ஒவ்வொரு மாதத்துலேயும் மூன்று மழை பொழியும். அப்போ அந்த காலத்து பழைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அமைச்சரை கூப்பிட்டு அரசர் கேட்பார், திங்கள் மும்மாறி பொழிந்ததா அப்படின்னு கேட்பார். அவரும் அந்த நாட்டில் தான் இருக்கார், அவருக்கும் தெரிஞ்சிருக்கணும்ல. இருந்தாலும் அவர் அமைச்சரை கூப்பிட்டு ஒரு கேள்வி கேட்பார். ஆமாம் பொழிஞ்சதுன்னா அந்த மூன்று மழை எதுக்கு பெய்யுதுன்னு சொல்லிட்டு புராணத்தில் வெவ்வேறு காரணங்கள் சொல்லுவாங்க. அது ஏதாவது காரணம் இருந்துட்டு போகுது. மாதத்துக்கு மூன்று மழை கண்டிப்பாக பெய்யணுங்கிறது ஒரு காரணம். அப்போ திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரு சென்னல் ஊடு கயல் உகல, இந்த வார்த்தையை தான் ரொம்ப கவனிக்கணும். மழை மழையாக பெஞ்சா மட்டும் போதாது, வயலில் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா நீரை வந்து நிறைய வரப்பு வரைக்கும் தேக்கி கட்டி வச்சுருப்பாங்கல்ல, நீரை தேக்கி வைத்திருப்பார்கள்ல. அப்போ நேரை தேக்கி வரும்போது நெத்து நா நெல் நாற்றுக்கள் எல்லாம் உயரமாக இருந்து ஓங்கு பெரு சென்னல் மிக உயரமாக இருந்து அந்த சென்னல் வந்து வளர்ந்து தொங்கும். இந்த நாற்றுகளுக்கு இடையில தண்ணி நிற்கிறதுனால ஓங்கு பெரு சென்னல் ஊடு கயலோட மீன்கள் எல்லாம் அந்த நீரில் நீந்தி விளையாடும், அதுக்கு தேவையான இரைகளை தின்று கொள்ளும். அதுதான் அப்படி சொல்கிறாரு. ஓங்கு பெரு சென்னல் ஊடு கயல் உகல, அந்த தண்ணியில் மீன்கள் துள்ளி விளையாடுற அளவுக்கு விளையாடி இருக்கு அப்படின்னா அப்போ எவ்வளோ செழிப்பான ஒரு இயற்கையை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப. பூங்குவளைங்கிறது மலர்கள் இல்லையா, அந்த குவளை மலர்களில் போய் அந்த தேனை சாப்பிட்டுட்டு அந்த தேன் வந்து அந்த தேன் அந்த ருசியில் அந்த மயக்கத்தில் அப்படியே அது கண் அயர்ந்து தூங்கிடுதான் சொல்லுவாங்க. பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப. இப்படியெல்லாம் வந்து அந்த இயற்கை காட்சிகளை வர்ணிச்சுக்கிட்டே வராங்க. இந்த மழை பெய்தால்தான் இந்த இயற்கை காட்சியெல்லாம் வரணும், இந்த மழை பெய்யறதுக்காக நம்ம பாவை நோன்பு நோக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு வராங்க. சொல்லிட்டு வந்துட்டு அடுத்து என்ன சொல்கிறாங்க? பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீத்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். இப்போது பசுவை பற்றி நம்ம நிறைய பேசும்போது பசுங்கிறது வந்து அது இறைவனோட இருப்பிடமாக சொல்கிறோம். பசும்பாலுங்கிறது உலகத்தில் ரொம்ப தூய்மையாக கருதப்பட்ட ஒரு காலம். இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ரசாயன உரங்கள் அது இதெல்லாம் போட்டு நம்ம வந்து பூமியை கெடுத்துடுறோம், குடிக்கிற தண்ணியை மாசுபடுத்திடுறோம். அதனால் தாய்ப்பாலும் வந்து கெட்டு போயிடுது, பசும்பாலும் கெட்டு போயிடுது. அந்த புற்களையும் அந்த வைக்கோலையும் திங்கிறதுனால மாடுகளுக்கும் அந்த தன்மை குறைஞ்சிடுதுன்னு சொல்கிறாங்களே. இதெல்லாம் இல்லாத ஒரு காலம். அப்போ அந்த பசுக்கள் எப்படி தான் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். நம்ம ஊரில் எரும மாடு நிறைய கறக்கும், பசும்பால் கொஞ்சமாக தானே கறக்கும். ஆனால் அவர் சொல்கிற காலத்தில் அந்த காலத்தில் எப்படி பிறந்திருக்குன்னா, ஆண்டாள் வாழ்ந்த காலத்தில் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். இப்போ குடம் குடமாக பாலை வந்து வள்ளல் வள்ளல் தன்மையோடு வாரி வழங்குற பசுக்கள் இருந்து அப்போ செழுமையாக அந்த அளவுக்கு அந்த இயற்கை இருக்குங்கிற அந்த காட்சியை அவங்க சொல்லிட்டு வராங்க. அப்போது பசுக்கள் வந்து குடம் குடமாக வள்ளல் தன்மையோடு பால் கறக்கும்போது அந்த பூமி எவ்வளோ செழிப்பாக இருக்கும், அந்த மக்கள் எவ்வளோ செழுமையாக இருக்கும். இதுக்காகலாம் பாவை நோன்பு நோற்கும் வாங்க அப்படின்னு கூப்பிட்றது தான் இந்த மூன்றாவது பாடலோட மிகப்பெரிய சிறப்பு. அதாவது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இறைவன் பேரை சொல்லிட்டு அவங்க இந்த மக்களுக்கு தேவையானதெல்லாம் சொல்லிட்டு இப்படியெல்லாம் நடந்து இப்படியெல்லாம் மழை பெய்தால் இந்த பூமி வந்து எவ்வளோ செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடிங்கிற ஒரு பாட்டில் நாம் வந்து முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். நான்காவது பாடலை அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.